கருப்புனா கருப்பு.
இல்லை, எல்லா கலரும்.
ம். எல்லா அனைத்து சேவலும் இருக்கு. அதை கூட்டுறீங்க வர, அதான் பெரிய விஷயம். ஏன்னா
ஆமாம், டெய்லி செஞ்சு தான் ஆகணும்.
அதான் மூணு நேரம், அதான் மூணு நேரம் கூட்டுறீங்க.
அது எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
ம்.
மூணு நேரமும் கொடுத்தா இல்லை, டெய்லி கூட்டணும்.
ம். ம். கூ- தண்ணி வைக்கணும் மெயினாக.
ஆமாம், தண்ணி வைக்கணும், இற வைக்கணும்.
ஆ. ஆ. ம். காலையில் எத்தனை மணிக்கு வைப்பீங்க?
காலையில் இற வைக்க மாட்டோம். ஒரு நாளைக்கு ஒரே தான் இருக்கும். சாயங்காலம் நாலு மணி போல் இற வச்சா மறுநாள் நாலு மணி
ம். மறுநாள். ஆ. அதை பார்த்துட்டு இருக்கலாம் வேலை இல்லை. அந்த கோழி இது ஒரு கோழி ர- தின்னு டக்குன்னு தின்னு சாப்பிட்ரும்ல.
வச்சுட்டு எடுத்துக்கணும். ஒரு ஆறு மணி ஒரு மணி நேரம் விட்டுட்டு திரும்ப எடுத்துக்கலாம்.
ம். ம்.
எந்த ஒரு நிமிஷம்
ம். சிந்தாம இருக்கு வர கீழே ஓட்டுருமா?
இல்லை, அதே தொட்டி இருக்குல்ல,
ஆ.
தண்ணி தொட்டி ஒன்று இற தொட்டி ஒன்று இருக்கு.
ஆ. இல்லைண்ணா, இந்த இதில் கப்பு மாதிரி போடுறீங்களே, அதில் தானே இற வச்சிருக்கீங்க? ஆ.
அது தண்ணி
அது தண்ணியா? ஆ. ம். தண்ணி கீழே வச்சா அதை சிந்தி விடணும்னு.
இல்லை, தொட்டியில் தான் இருக்கு.
ம். இந்த கப்பில் இருக்கிறது.
அதில் அப்படியே இருக்க தண்ணி குடிச்சுவோம்.
ம். கீழே வச்சா கொட்டிடும்ல.
ஆமாம்.
ஆ. ஆ. ம். ம். அதெல்லாண்ணே அதெல்லாம் கொடுக்குற.